Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. So welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம், என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்மோக் எனர்ஜி ரீடிங், சரிங்களா? ஸோ இந்த ஸ்மோக் எனர்ஜி ரீடிங் ஆனது நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கான ஒரு கைடன்ஸாக இருக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் செவன் டேஸ் நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றத smoke energy relay smoke energy மூலிமா நம்ம ரீடிங்கில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போது இங்கே ரெண்டு கார்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கார்டு தான் உங்களுக்கான பைல். இந்த ரெண்டு பைலில் நீங்கள் எந்த பைலை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத கண்ணை மூடி deep breathe in breathe out எடுங்க, காம் பண்ணுங்க. Then open your eyes and pick your card. கண்ணை திறந்துட்டு உங்களுக்கான கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டும் போது இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். ரெண்டு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ஸ்மோக் எனர்ஜி ரீடிங் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் ஒன்ஸ் அகைன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். ஹலோ பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன் இந்த கார்டை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான ஸ்மோக் எனர்ஜி ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Okay, so next seven days உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரு ஒரு எனர்ஜியை ரிலீஸ் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ ஒரு டாக்ஸிக்கான எனர்ஜி உங்களுக்குள்ளே இருந்த இல்லை உங்களை சுற்றி இருந்த ஒரு டாக்ஸிக்கான எனர்ஜிஸை வெளியேற்ற போகிறீங்க.
ஸோ ஒரு கூண்டுக்குள்ளே இருந்த கிளி மாதிரி, லைக் அந்த கூண்டானது அது ரொம்ப ஆடம்பரமான கூண்டாக இருந்திருக்கும். Okay, so not like a prison, it's a it's a precious cage or royal cage, like அந்த மாதிரி. ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு கூண்டு, தங்க கூண்டு, அதுலேருந்து வெளியேறக்கூடிய ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஓகே, ஸோ என்னதான் அது ப்ரீஷியஸாக இருந்தாலும், என்னதான் வந்து ரொம்ப ஒரு ராயலாக இருந்தாலும், இல்லை வர்த்தபிளாக இருந்தாலும், பட் நான் அந்த கூண்டுக்குள்ளே ஒரு சிறை பறவையாக இருக்க I'm not ready. இதுக்கு மேலே என்னால் அந்த ஒரு வைப்ரேஷனை என்னால் டாலரேட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ என்னால் அதை இனிமேல் தாங்கிக்க முடியாது. நான் அந்த எனர்ஜியை ரிலீஸ் பண்ண போகிறேன். I should release the toxic energy அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை ரிலீஸ் பண்ண போகிறீங்க. அஃப்கோர்ஸ் இதுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். Because நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க சமீப காலமாக. நீங்கள் நீங்களாக இல்லை, ரொம்ப சோர்வாகவும் ரொம்ப டல்லாகவும், ஸோ ஏதோ இழந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களோட கண்ணிலேயே அது தெரியும். உங்களுடைய கண்ணில் அந்த சந்தோஷம் கிடையாது. எங்கேயோ எதுலேயோ ட்ராப்பாக இருக்குமோ. நல்லா வாழ்க்கை இருக்குது, மேபி ஆடம்பரமான வாழ்க்கை இருக்குது, எல்லாமே நம்மளுக்கு கேட்ட மாதிரியே கிடைக்குது, எல்லாமே நிறைவாக இருக்குது. ஆனால் சந்தோஷம் அதுலேருந்து எனக்கு இல்லையே. என் நிறைவாக இருந்தாலும் சந்தோஷம் எனக்கு லேக் ஆகுதே. So where is my happiness அப்படின்ற மாதிரி தான். எங்கே என் சந்தோஷம், எங்கே போச்சு அது? ஃபேக்கான ஒரு சிரிப்பு சிரிப்பீங்க, உண்மையாக மனசுலேருந்து சிரிக்க மாட்டீங்க. நிறைய அந்த செஸ் போர்டு மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ப்ளே ஆயிட்டுருக்கு, ரோல் ஆயிட்டுருக்கு. ஓகே, ஒரு சதுரங்க மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் ஒரு அடி முன்னெடுத்து வைக்கும் போது வேற யாருன்னா உங்களுக்கு ஒரு ஆப்போசிட் கொடுக்கவோ, ஒப்போசிஷன் கொடுக்கவோ, இல்லை உங்களுக்கு ஒரு பிளாக் கொடுக்கவோ, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்கவோ, அந்த மாதிரியான ஒரு சூழல் க்ரியேட் ஆயிட்டுருக்கு.
So என்ன ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணால் நான் இதை ஹேண்டில் பண்ண முடியும்? Where is my strategy? Where is my happiness? What is my strategy? So இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ரைட். இப்போ நீங்கள் எதெல்லாம் தேடினீங்களோ நெக்ஸ்ட் செவன் டேஸில் அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, உண்மையான உங்களுடைய பலம் என்ன, பலம் யார், எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது, உண்மையான பலம் என்னவா இருக்க போகுது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ண போறீங்க. Okay, you figure it out those things in next seven days. அடுத்த ஏழு நாளில் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் கண்டு கொள்ள போறீங்க. ஸோ நிறைய பட்டாம்பூச்சிகள், பட்டர்ஃப்ளைஸ் வந்து பார்க்குறீங்கன்னா that is your sign. Okay, அதுதான் உங்களுடைய அறிகுறி. எஸ், நீங்கள் சில எனர்ஜிஸ், டாக்ஸிக் எனர்ஜிஸ்லேருந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்றதுக்கான அறிகுறி. ஸோ நான் இங்கிலீஷ் தமிழ் போத் ரெண்டு லாங்குவேஜ்லையும் நான் சொல்கிறேன், because சில பேருக்கு இங்கிலீஷ் புரியாமல் இருக்கலாம். ஓகே, இதெல்லாம் நம்மளை நெருக்கி இருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு, ஏதோ சரியில்லாத மாதிரி ஒரு மனநிலை போக்கு ஃபீல் கொடுத்துருக்கு. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் கண்டுபிடிக்க போகிறீங்க அண்ட் அதிலிருந்து உண்மையாக வெளியேற போகிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அனிமல்ஸோடைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்க போகுது. ஓகே, எந்த மாதிரியான அனிமல்ஸ் வேணாலும் இருக்கலாம், பட் அவங்களுடைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்க போகுது. சம் கைண்ட் ஆஃப் ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது உங்களுக்கு இந்த ஏழு நாளில். சில ரிலாக்ஸேஷன், அஃப்கோர்ஸ் டாக்ஸிசிட்டியை ரிலீஸ் பண்ணும் போது கெட்ட எண்ணங்களை, கெட்ட விதமான ஆற்றல்களை நம்மளுடைய உடல்ல இருந்தும் மனல மனதில் இருந்தும் ரிலீஸ் பண்ண போது, ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஒரு ரிலீஸ் எனர்ஜி நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ மனதை மட்டும் அடுத்த ஏழு நாட்களுக்கு அலப்பாய விடாதீங்க. ஓகே, மனதை ஒருமுகப்படுத்துங்க, ஒருநிலைப்படுத்துங்க. முடிஞ்சால் மெடிடேஷன் கண்டிப்பாக எடுங்க, தியானம் அதிகமாக எடுங்க. தியானம் என்னால் எடுக்க முடியல, எனக்கு தியானம்ன்றது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படின்ற போது நல்லா படுத்து தூங்குங்க. ஓகே, ஸோ நீங்கள் தூங்குறதுனால கூட நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம், ஆழ்ந்த தூக்கம் கூட உங்களுடைய உடலில் இருக்கிற அந்த டாக்ஸிக் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. ஓகே, ஸோ அதில் வரக்கூடிய கனவுகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் தூக்கத்தில் உங்களுடைய கனவுகளில் வரக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நீங்கள் தேவையில்லாமல் பயப்படுறீங்க, தேவையில்லாமல் அதை பற்றி யோசிக்கிறீங்க. நல்ல கனவு வந்தால் அதை சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதனால சந்தோஷப்படுங்க. கெட்ட கனவுகள் உங்களுக்கு வந்து குழப்பத்தை தரக்கூடிய விளைவிக்கக்கூடிய கனவுகள் வரும்போது நீங்கள் அதை ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு அடுத்த கட்ட வேலைகளில் மூவ் பண்ணிடுங்க. ஓகே, அந்த கனவுகளை பெரிய பொருட்டாக எடுத்துக்காதீங்க. ஒரு அலாரம், ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு கனவு வருதுன்னா எச்சரிக்கையாக இருங்க தாராளமாக. ஆனால் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய கனவு வருதுன்னா அதை இக்னோர் பண்ணிடுங்க. அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் இதை ரொம்ப சின்சியராக ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற நிறைய கெட்ட விதமான எனர்ஜிஸ், ஆற்றல்கள் வெளியேறும் போது ஸோ உங்களுடைய மனது ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. நல்ல ஆழ்ந்த தூக்கம் இருக்கணும். அட் the same time சுறுசுறுப்பாக இருக்கணும், சோர்வு இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கும் சோர்வுக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆழ்ந்த தூக்கம் தூங்குங்க. வேக்கப் பண்ணும் போது வேக்கப் பண்ணதுக்கப்புறம் ஆக்டிவாக இருக்கணும். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரியலைஸ் பண்ண போகிறீங்க, தெரிய போகுது. எந்தெந்த காரியங்களில் எப்படியெல்லாம் முடிக்கணும், எப்படி அதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு யுக்திகள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. மேபி அதில் சில நபர்களுடைய, சில மனிதர்களுடைய ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய ஒரு அட்வைஸ், சஜஷன் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ அதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைட்லைன்ஸாகவும் இருக்க போகுது, ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரியான நபர்களை உங்களோட லைஃப்பில் கொடுத்து இந்த அடுத்து வர ஏழு நாட்களில் உங்களோட லைஃப்பில் காட்டி ஸோ அவங்க கிட்ட இருந்து சில கைடன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகே, எப்படி ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணணும், அதற்கான டாக்டிஸ் என்ன, அதற்கான தந்திரம் என்ன, ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தெரிய இருக்குது நெக்ஸ்ட் செவன் டேஸில். ஓகே, ஓவரால் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது, ரிலீஸ் கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. ரிலீஸ் ஆக போகிறீங்க சில விஷயங்கள்லேருந்து, சோகங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ சேஞ்சஸ் உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு டிரான்சிஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷனில் டிரான்சிஷன், உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய டிரான்சிஷன் மாற்றங்கள் அது வந்து நடக்க இருக்கு. ஓகே, ஸோ கடந்த கால கசப்பான நினைவுகள் எல்லாம் மீண்டு வர போறீங்க.
ஸோ நிச்சயமாக உங்களுக்கான புது வாழ்க்கை இருக்குது. அந்த புது வாழ்க்கையை நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் அது எந்த மாதிரியான வாழ்க்கையாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பைல் நம்பர் ஒன், இதுதான் உங்களுக்கான நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கான ஸ்மோக் ரீடிங். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ இந்த டெக்கை சூஸ் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கான ஸ்மோக் எனர்ஜி ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் செவன் டேஸ் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரப்போகுது. Okay, mother of universe or mother of earth, okay, mother of nature, பிரபஞ்சத்தின் தாய், ஓகே, இயற்கையின் தாய். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது, நிறைய மெசேஜஸ் பாஸ் ஆக போகுது. அண்ட் உங்களுடைய லவ்ட் ஒன்ஸ், ஓகே, அன்புக்குரிய நபர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு மெசேஜஸ் வந்து வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களை நீங்கள் உங்களுடைய நாட்குறிப்பு, ஐ மீன் டைரி, ஓகே, உங்களுடைய டைரி, லைஃப் டைம் டைரியில் நோட் பண்ணிக்கிற மாதிரியான சீக்வன்சஸ் உங்களுடைய வாழ்க்கையில் சில தருணங்களை நீங்கள் சந்திக்க நேரிட போகுது. ஓகே, நெக்ஸ்ட் செவன் டேஸில். ஸோ உங்களுடைய வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப, உங்களோட எனர்ஜி ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரீடிங் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே அந்த ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ணும்போது நிச்சயமாக இதே வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு என்னுடைய ஆன்மாலேருந்து ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகுது, என்னோடய சோல்லேருந்து ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகுது. ஓகே, நம்ம வாய் வார்த்தையாக ஒரு சந்தோஷமாக சிரித்து பேசுகிறது வேற, மனசுலேருந்து அந்த ஹாப்பினஸ் you know உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உங்களை நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மனசுலேருந்து ஒரு சந்தோஷம் நிறைவாக இருக்கும் போது, ஹாப்பினஸ் உள்ளுக்குள்ளேருந்து ஹாப்பினஸ் வரும்போது, ஓகே, நம்மளுடைய சக்ராஸ்லேருந்து சந்தோஷங்கள் வரும்போது, ஏழு சக்கரங்கள், ஸோ அதுக்குள்ளே இருந்து ஒரு சந்தோஷம் வரும்போது எப்படி இருக்கும்? ரூட் சக்ரா, இதுல இருந்தெல்லாம் சந்தோஷம் வரும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
ஒரு ஒரு நம்மளுடைய வார்த்தைகள் டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகே, நம்ம பேசுகிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் ஒரு யூனிக்னஸ் யூனிக்னஸ் இருக்கும், ஸ்டைல் இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன், அதில் ஒரு கிக் இருக்கும். லைக் ஒரு போதை தரக்கூடிய மாதிரி அந்த ஒரு வார்த்தைகளோ அந்த ஒரு அந்த கான்வர்சேஷனோ. ஓகே, ஸோ அந்த ரிதம் அந்த மாதிரி இருக்கும். எனக்கு இப்போ அப்படி தான் இருக்குது. மேபி நான் பேசுறது கூட உங்களுக்கு அப்படி இருக்கலாம், உங்களுக்கு அது தோணலாம், டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறாங்களே இன்னைக்கு, லைக் ஒரே மாதிரி ஒரு மாதிரி கிக்காக இருக்கே இவங்க பேசுகிறது. ஏன்னா I feel it, நான் இங்கே ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட் செவன் டேஸ் உங்களோட எனர்ஜியை நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு இப்படி தான் இருக்க போகுது. ஓகே, ஒரு கிக் கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போகுது இந்த செவன் டேஸ். ஸோ உங்களுக்குள்ளே நிறைய ஆற்றல்கள் வெளிப்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்குள்ள நிறைய எனர்ஜி பாஸ் ஆக போகுது. ஸோ அதை வந்து பிரதிபலிக்க போகிறீங்க. இது வந்து ஆன்மீக ரீதியாக தான் அது நடக்கும். ஆனால் நீங்கள் எல்லாரும் ஆன்மீக ரீதியாக இருக்க மாட்டீங்க. ஸோ உலகம் சார்ந்த வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருப்பீங்க. ஆனாலும் இந்த ஆன்மீக ரீதியான ஒரு மாற்றங்கள், அந்த ஒரு வெளிப்பாடு, அது எப்படி இருக்கும்னா, உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய ஜாபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபேமிலியாக இருக்கட்டும், நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கிறீங்களோ, உங்களை நீங்கள் உட்புகுத்திக்கிட்டு இருக்கீங்களோ, ஸோ அதில் பெஸ்ட்டாக கொடுப்பீங்க. ஓகே, அதில் ஒரு யூனிக்னஸ் தெரியும், அதில் சம் கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் தெரியும், ஒரு அட்ராக்ஷன் தெரியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நெக்ஸ்ட் செவன் டேஸில் வந்து நடக்க இருக்குது. ஸோ நிறைய லேர்ன் பண்ண போகிறீங்க. ஓகே, நிறைய லிசன் பண்ண போகிறீங்க, நிறைய லேர்ன் பண்ண போகிறீங்க. நிறைய ப்ளூ கலர் வேர் பண்ணுறாங்க பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ரீசன்ட் டைம்ஸில் இந்த ப்ளூ இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஓகே, ரொம்ப பிடித்தமான ஒரு கலராக மாறி இருக்கும். இந்த sea blue colours, sea blue sea blue colours உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான கலர்ஸாக மாறி இருக்கும். இன்னொன்று நிறைய பேர் வந்து டீப் சி, ஓகே, ஆழ்கடலை பற்றின விஷயங்களை பற்றி நிறைய லேர்ன் பண்ணிட்டு இருப்பீங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது ஹியூமனோட மனசோட எப்படி ஒத்து போகுது அப்படின்றத பற்றி கூட சில விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை பற்றி ரீசெண்ட் டைமில் நிறைய படிச்சிருப்பீங்க. Okay, because it's meant to be. அது உங்களுக்காக இது கோஇன்சிடெண்ட்டாக நடக்கலை. Because சில விஷயங்களை நீங்கள் லேர்ன் பண்ண போகிறீங்க in depth of subconscious. Okay, உங்களோட சப்கான்ஷியஸ் இன் டெப்த் எவ்வளோ, நம்மளோட ஆழ்மனது எவ்வளோ ஒரு டெப்த்தானது, ஒரு டீப்பர் வேல்யூ உள்ளது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க.
So அப்போ நெக்ஸ்ட் செவன் டேஸ் இந்த கலர்ஸ் வந்து நீங்கள் வேர் பண்ணும்போது அது இன்னும் உங்களுக்கு நிறைய அலாதியான விஷயங்களை உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தும், லேர்ன் பண்ண வைக்கும். ஓகே, ஸோ அந்த அவுட் ஆஃப் the blue அப்படின்வாங்க இல்லையா, ஸோ அதை தாண்டி சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. குழந்தைக்கான மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் செவன் டேஸில் சில மிராக்கிள்ஸ் நடக்கிறதுக்கு. ஸோ உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை ஸ்டாப் பண்ணாதீங்க. Keep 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 follow it. Okay, so அது மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் இல்லாமல் உங்களுடைய சோல்லேருந்து அந்த விஷயங்களுக்கான ப்ராக்டிசஸ் நீங்கள் எடுக்கணும். Okay, you must understand what I say, சரிங்களா? சில பேருக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன்றது. ஸோ ஒரு சோல் கான்ட்ராக்டாக இருக்கணும் அந்த ப்ராக்டிசஸ். Because universe உங்களுக்கு தரக்கூடிய பிளெஸ்ஸிங்காக இருக்கும் அது உங்களுடைய வாழ்க்கையில். ஓகே, ஸோ நிறைய சேஞ்ச் ஓவர் ஆக இருக்குது நெக்ஸ்ட் செவன் டேஸ் உங்களுக்கு. Keep calm and stay calm and be calm. இந்த இந்த மந்திரத்தை மட்டும் நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும். பட் இந்த மந்திரங்களை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது இன்னும் ரொம்ப பெருசாக உங்களுக்கு வந்து அதனுடைய அந்த வைப்ரேஷன் பெருசாக எக்ஸ்ப்ளோர் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு இந்த ஸ்மோக்ஸ் வந்துட்டு இருக்கும் இல்லையா, இந்த ஸ்மோக் காற்றுல உங்களுக்கு வ வருது இல்லையா, ஸோ இதுலேயே உங்களுக்கு சில விஷயம் தெரியும். நான் சொல்கிறது ஒரு பக்கம் கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த ஸ்மோக், ஓகே, கேமரா வழியாக வரக்கூடிய இந்த ஸ்மோக்கை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ரியலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. I feel it. So அது உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களுக்கு ரியலைஸ் பண்ணுது. ஓகே, ஸோ அதை எடுத்துக்கோங்க, அதை சீரியஸாக எடுத்துக்கோங்க. உங்கள் மனதை ஓப்பன் அப் பண்ணுறதுக்கான கீ உங்ககிட்ட தான் இருக்குது. உங்கள் மனதுக்குள்ள ஒரு ஞானம், உங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் உங்களுடைய உங்களுடைய ஆன்மாவுக்கான ஒரு ஞானம், ஓகே, ஒரு விஸ்டம், அது கிடைக்கிறதுக்கான கீ உங்ககிட்ட தான் இருக்குது. So just open the lock. Okay, so அதை எப்படி ஓப்பன் பண்ணணுன்றதும் இப்போ நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பீங்க. அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒருத்தருக்கும் எப்படி ஓப்பன் அப் பண்ணணுன்றதை இப்போ இந்த ரீடிங் பார்த்துட்டு இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கான ஆன்சர். ஸோ அதை வச்சு நீங்கள் ஓப்பன் அப் பண்ணுங்கள். ஓகே, இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ் முடிஞ்சால் நீங்கள் சக்ரா மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு சக்ராஸ்க்கான மெடிடேஷன். நெக்ஸ்ட் செவன் டேஸ் இருக்குது, செவன் சக்ராஸ் இருக்குது. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் சக்ராலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏழாவது நாள் செவன்த் சக்ரா. ஓகே, ஸோ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சக்ரா மெடிடேஷன் எடுங்க. ரூட் சக்ராலேருந்து ஆரம்பித்து க்ரௌன் சக்ரா, ஏழாவது சக்ரா வரைக்கும் ஒரு ஒரு சக்ராஸாக இந்த ஏழு நாளுக்கு ஒன்று ஒன்றா பண்ணுங்கள். So last final seven days, seventh days உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அழகான சில விஷயங்கள் நடக்கும். சில வேறு விதமான ஒரு டைமென்ஷனை நீங்கள் பார்ப்பீங்க உங்களோட லைஃப்பில். ஓகே, யூனிவர்ஸ் சண்டே இந்த கிரு கிஃப்ட் த்ரூ யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு கிஃப்ட் தர இருக்கு. So take it seriously this reading. Okay, இந்த ரீடிங்கை சீரியஸாக எடுத்துகிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக தென் நீங்களே வந்து சொல்வீங்க. ஓகே, பைல் நம்பர் டூ, உங்களுக்கான நெக்ஸ்ட் செவன் டேஸ் ரீடிங் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.